பம்மல் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞரை கைது செய்த போலீசார் நூற்று நாற்பது கிலோ கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். சென்னை பம்மல் அடுத்த சங்கர்நகர் பகுதிகளில் சிலர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் சந்தேகப்படும்படியாக சுற்றித் திரிந்த நபரை பிடித்து சோதனை செய்தபோது கஞ்சா பொட்டலங்கள் இருப்பதை கண்டுபிடித்தனர். பின்பு அந்த நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த இருபது வயதான அப்பல் நாயுடு என்பதும் ஒரிசா மாநிலத்திலிருந்து மொத்தமாக வாங்கி வந்து இளைஞர்கள், கல்லூரி மாணவர்களை குறிவைத்து விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. அப்பள நாயுடுவிடமிருந்து நூற்று நாற்பது கிலோ கஞ்சா மூட்டைகள் மற்றும் ஒரு செல்போனை பறிமுதல் செய்த போலீசார் அவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஏற்கனவே ஆந்திர மாநிலம் தவிர்த்து இவர் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் கஞ்சா வழக்கிலிருந்து தலைமறைவாகியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.